கொடுக்கப்பட்டுள்ள தகவல் என்னவென்றால், medical inflation is growing at 15% அப்படின்னா, இன்றைக்கி மருத்துவ உபகரணங்களுடைய விலைவாசி உயர்வு ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட 10 முதல் 15% உயர்ந்து கொண்டே வருகிறது. இதனால என்ன சார், எங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வரப்போகுது, நாங்கள் சும்மா தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாது. நாளைக்கு மருத்துவ செலவு நீங்கள் போனீங்கன்னா அந்த செலவை ஈடுகட்டுறதுக்கு நீங்கள் தான் பணத்தை கொடுக்கணும். Life style diseases are increasing every year. ஒவ்வொரு நாளும் வந்து இப்போ வந்து லைஃப் ஸ்டைல் டிசீஸ் புது புது நோய்களை என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. நம்மளுக்கு ஏற்பட இருக்கக்கூடிய எந்த வியாதிகள் வந்தாலும் அதை தீர்க்கிறதுக்கு மருந்துடைய விலையும் அதிகமாக இருக்கிறது. அதன் பிறகு அதன் மூலமாக வரக்கூடிய வியாதிகளும் வேறு மாதிரி இருக்குது. ஸோ அதனால் லைஃப் ஸ்டைல் டிசீஸ் வந்து நிறைய நம்ம எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அப்போ இதை எல்லாத்தையும் தவிர்ப்பதற்கு ஒரு காம்ப்ரிஹென்சிவ் ஹெல்த் இன்சூரன்ஸ் பிளான் வந்து எல்லாருமே என்ன செய்யணும், ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு தனிநபரும் இன்சூரன்ஸில் இணைக்கப்பட்டிருக்கணும். இதுதான் முக்கியமானது. இப்படி இணைக்கப்பட்டிருந்தால் நீங்கள் இருக்கின்ற நிலையை விட கீழான நிலைக்கு போக மாட்டீங்க. நீங்கள் உழைத்து சேர்த்த பணம் எல்லாமே உங்கள்கிட்டயே இருக்கும், உங்களுடைய நகைகள் உங்கள்கிட்டயே இருக்கும், உங்களுடைய இடம் பொருள் எல்லாமே நீங்கள் தான் என்ன செய்வீங்க, பாதுகாப்பாக வச்சுருப்பீங்க. ஒருவேளை இன்சூரன்ஸ் இல்லாதவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, தங்கக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை அழிக்கக்கூடிய சூழ்நிலை வரும், நகையை அடகு வைக்க சூழ்நிலையை வரும், அடமான பத்திரங்களை அடகு வச்சு பணத்தை வாங்கி என்ன செய்ய வேண்டியிருக்கு, மருத்துவ செலவுக்கு ஈடு செய்ய வேண்டியிருக்கு. ஸோ அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் மருத்துவ காப்பீடு இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க நேரிடும். அதனால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்ப நபரும் என்ன செய்ய வேண்டும், நீங்கள் வந்து மருத்துவ காப்பீட்டில் கண்டிப்பாக இணைந்து உங்களுடைய வாழ்வை சிறப்பாக அமைத்து கொள்ளுங்கள். மேலும் மருத்துவ காப்பீடு தொடர்பான உங்கள் குடும்பத்திற்கான பிரீமியம், உங்களுக்கான பிரீமியத்தை தெரிந்து கொள்ளவும், சிறந்த பாலிசி தேர்வு செய்யவும் இதில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.